بسم الله الرحمن الرحيم.
மக்களுக்கு மத்தியில் பிஜே அவர்கள் போரின் போது நபிகள் நாயகம் பொய் சொன்னாங்கன்னு சொல்றாரு பாருங்க. அதை மட்டும் அந்த 6 செகண்ட் 7 செகண்ட் ஓடுற வீடியோ மட்டும் ஒவ்வொரு தடவையும் காட்டுறது. சொன்னோம், அந்த பயான்ல இருக்கு, உண்மைதான், பிஜே பேசுனதுதான். அந்த கருத்தை மட்டுமா சொன்னாரு. அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லையா? நீங்க கண்ணை மூடிட்டீங்களா அந்த வீடியோ பார்க்கும்போது?
ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்களா, யுத்தத்துக்கு போறாங்கன்னு வைங்க, எந்த யுத்தத்துக்கு போனாலும் சரி மக்கள்கிட்ட வந்து எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் போய் தான் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் போய் தான் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் போய் தான் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் போய் தான் சொல்லுவாங்க. இப்ப அதனாலதான் இப்ப இந்த போராட்டங்கள் நடத்தணும்னு வைங்களேன், சில நம்பர்கள் எல்லாம் கூட சொல்றதுலாம் தான் காரணம். ஒரு 500 பேர் கலந்து கூட்டா ஒரு 5000 பேர் சொல்லலாம், தப்பு கிடையாது.
அதற்கு பிறகு என்ன வருகிறது?
இப்ப இந்த போராட்டங்கள் நடத்தணும்னு வைங்களேன், சில நம்பர்கள் எல்லாம் கூட சொல்றதுலாம் தான் காரணம். ஒரு 500 பேர் கலந்து கூட்டா ஒரு 5000 பேர் சொல்லலாம், தப்பு கிடையாது.
அதற்கு உரிய ஆதாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரின் போது பொய் சொல்வதற்கு அனுமதித்திருக்கிறார்கள். தன்னுடைய சொல்லிலேயும் செயல்பாட்டிலேயும் பொய்யை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டிருக்கிறார்கள் போர் காலகட்டங்கள்ல.
அதனால இப்ப இந்த போராட்டங்கள் நடத்தணும்னு வைங்களேன், சில நம்பர்கள் எல்லாம் கூட சொல்றதுலாம் தான் காரணம். ஒரு 500 பேர் கலந்து கூட்டா ஒரு 5000 பேர் சொல்லலாம், தப்பு கிடையாது.
உங்களை மாதிரி பெரியவர்களுடைய முன்னோர்களுடைய கதை கப்சாவை சொல்லி மக்களுக்கு மத்தியில மார்க்கம் சொல்லக்கூடிய கூட்டம் நாங்க இல்லை.
இப்ப இந்த போராட்டங்கள் நடத்தணும்னு வைங்களேன், சில நம்பர்கள் எல்லாம் கூட சொல்றதுலாம் தான் காரணம். ஒரு 500 பேர் கலந்து கூட்டா ஒரு 5000 பேர் சொல்லலாம், தப்பு கிடையாது.
உங்களை மாதிரி பெரியவர்களுடைய முன்னோர்களுடைய கதை கப்சாவை சொல்லி மக்களுக்கு மத்தியில மார்க்கம் சொல்லக்கூடிய கூட்டம் நாங்க இல்லை.
அதனால இப்ப இந்த போராட்டங்கள் நடத்தணும்னு வைங்களேன், சில நம்பர்கள் எல்லாம் கூட சொல்றதுலாம் தான் காரணம். ஒரு 500 பேர் கலந்து கூட்டா ஒரு 5000 பேர் சொல்லலாம், தப்பு கிடையாது.
என்னப்பா முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த முட்டாள்தனமான கருத்தை மக்களுக்கு மத்தியில உங்களை முட்டாளாக சித்தரிப்பதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் முட்டாளாக சித்தரிக்க பாக்குறீங்களே.
ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்களா, யுத்தத்துக்கு போறாங்கன்னு வைங்க, எந்த யுத்தத்துக்கு போனாலும் சரி மக்கள்கிட்ட வந்து எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் போய் தான் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் போய் தான் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் போய் தான் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் போய் தான் சொல்லுவாங்க. இப்ப அதனாலதான் இப்ப இந்த போராட்டங்கள் நடத்தணும்னு வைங்களேன், சில நம்பர்கள் எல்லாம் கூட சொல்றதுலாம் தான் காரணம். ஒரு 500 பேர் கலந்து கூட்டா ஒரு 5000 பேர் சொல்லலாம், தப்பு கிடையாது.